வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. ஆசான் தத்துவ ஞானி வேதாத்ரி மகரிஷி அவர்கள் என்னுள் சூக்குமமாக இருந்து வழி நடத்துவராக. அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்களும் வாழ்க வளமுடன் என மனமார்ந்த வாழ்த்துக்களையும் கூறிக்கொள்கிறேன். மகரிஷியின் நாள் ஒரு நற்சிந்தனையில் இன்றைய சிந்தனையாக வினை பயன். வினைப்பயனே ஒரு தேகம் கண்டாய் அப்படின்ற மகரிஷி கூற்று. வினைப்பதிவாம் சுமையை விடுத்து தூய்மை பெறவே நினைவாய் உடலெடுத்தேன், மண் மீது விழுந்தேன், விழுந்த பின் என்னை மறந்தேன், எந்தன் வினை மறந்தேன், உனை மறந்தேன் இறைவா உள் நிறைந்து என்னை மீட்பாய் என்ற மகரிஷி கவி. என்ன வினை பயனா, நம்ம செய்யற செயல் செய்தால் விளைவு வரும். அதான் சொல்றது செயல் விளைவு தத்துவம் அல்லது கூர்தல் அறம் அப்படின்னா. ஒரு செயல் செய்தா இன்னைக்கு வரலாம் விளைவு, நாளைக்கு வரலாம், ஒரு மாதம் கழித்து வரலாம். நம்மளோட அந்த வயதுக்கு ஏற்ப அந்த வினை பயன் வந்து எப்ப வந்து நம்மளால சொல்ல முடியாது. ஆனா செயல் செய்தால் விளைவு நிச்சயம் என்பது மகர்ஷியோட ஒரு கூற்று, உண்மையும் கூட. அது ஒரு விதை விதைத்தால் பாத்தீங்கன்னா கண்டிப்பாக செடி வளர்றதுக்கான வாய்ப்புகள் உள்ளது. இப்போ அதே போலதான் சொல்லுவாங்க, ஆஹ் விதை விதைக்கிறோம். சாதாரண முட்புதருக்கும் மூங்கில் மரத்துக்கும் உள்ள ஒரு வித்தியாசம் என்னன்னா, முட்புதர் வந்து பாத்தீங்கன்னா உடனே அதிக அளவு வளர்ந்துரும். ஆனா மூங்கில் மரமானது விதையை போட்டு ஓராண்டு, ஈராண்டு, மூவாண்டு, நான்கு ஆண்டுகள் கழித்துதான் வேர்ல இருந்து அந்த ஒரு சின்ன இலை வெளியில வரும். ஐந்தாவது ஆண்டு பாத்தீங்கன்னா கொஞ்சம் வளரும். ஆறு ஏழு ஆண்டுகள் பாத்தீங்கன்னா அபரிமிதமான ஒரு வளர்ச்சி ஏற்பட்டு இந்த முட்புதரை விட ஓங்கி வளர்ந்து இருக்கும். ஏன்னு கேட்டீங்கன்னா தன்னோட அந்த வேரை எந்த அளவுக்கு பலமோ பக்குவமோ படுத்துகிறதோ அந்த அளவுக்கு மேல விரிந்து. ஏன் சொல்றோம் இத அப்படின்னா, நம்ம ஒரு செயல் செய்தா அதுல ஒரு விளைவு வரும். அது இன்பமாகவும் இருக்கலாம், துன்பமாக இருக்கலாம். மனிதன் தான் உணர்ச்சி வயப்பட்டு பேராசை, சினம், கடும்பற்று, முறையற்ற பால் கவர்ச்சி, உயர்வு தாழ்வு மனப்பான்மை, வஞ்சம் என்ற ஆறு குணங்கள் தன்னுள் இருப்பாக வைத்துக் கொண்டு அதற்கு ஏற்ற செயல்களை செய்கிறான். அப்ப அந்த செயல் செய்ய சொல்ல அது நல்ல செயலா இருந்தா நல்ல விளைவாகவும், தீய செயலாக இருந்தா ஒரு துன்பம் விளைவித்தால் அதுக்கு ஏத்த மாதிரி நமக்கு துன்ப செயலாகவோ வரும். ஆனா என்ன நினைக்கிறோம்னா, செயல் செய்யறது நாம, ஆனா விளைவு மட்டும் நல்லதா வரணும்னு நினைக்கிறாங்க. அதான் சொல்லுவாங்க, செயல் செய்பவன் மனிதன், விளைவாக வர்றது யாருன்னு பாத்தீங்கன்னா இறை நீதி அப்படிங்குவார் வேதாத்திரி மகர்ஷி. அப்ப அந்த இறை நீதியில வந்து தப்பவே முடியாது நம்மளால. என்ன செயல் நமக்கு வரலாம் அந்த துன்பம், அல்லது என்னோட சந்ததியருக்கு வரலாம். ஆனா செயல் செய்தால் விளைவு நிச்சயம் உண்டு என்பதை மனிதன் உணர்ந்து கொள்ளாமல் இதுல இருந்து வெளியில வரவே நம்மளால முடியாது. அதாவது ஆனா நிறைய பேர் என்ன சொல்றாங்க, இந்த வினை பயன் என்பதே ஒரு பொய்யான கூற்று அப்படின்றாங்க. பொய்யானதெல்லாம் கிடையாது. நம்ம சொல்ற பாருங்க, தீதும் நன்றும் பிறர் தர வாராடுறாங்க. அப்ப யார்கிட்ட இருக்கு? நம்ம கிட்ட தானே இருக்கு. அப்ப நம்ம நல்ல செயல்கள் நல்ல விளைவு அப்படின்றப்ப நம்ம நல்ல செயல்களை யாருக்கும் துன்பம் தராமல் துன்பப்படும் உயிர்களுக்கு என்னால் முடிந்த உதவிகளை செய்வோம். அப்ப மகர்ஷியோட அந்த இரண்டொழுக்க பண்பாடை,
இரண்டொழுக்க பண்பாடு. நான் எனது வாழ்நாளில் யாருடைய உடலுக்கும் மனதிற்கும் துன்பம் தரமாட்டேன்.
யாருக்குமே துன்பம் தராத அந்த செயல்களை நாம் செய்துட்டு வந்தா அந்த பயன் எப்படி இருக்குன்னா நல்லதாக தான் இருக்கும். உனக்கும் நல்லதாய் ஊருக்கும் நல்லதாய் நினைப்பதும் செய்வதும் நித்திய கடன் அப்படின்னு சொல்லுவார் மகர்ஷி. அப்ப அந்த மாதிரி ஒரு எண்ணம் ஒரு செயல் நமக்கு வரணும்னா மனவளக்கலையை நம்ம பின்பற்றி அதன்படி நாம் வாழ்ந்தோமானால் நம் வாழ்க்கை இன்பமாகவும் மகிழ்ச்சியாகவும் மனநிறைவாகவும் அமையும். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக அமைக்க வாழ்க வளமுடன் என்று வாழ்த்துக்கள் கூறி நிறைவு செய்து கொள்கிறேன். வாழ்க வளமுடன்.